Not interested.
தம்பி வந்துட்டோம் வந்துட்டோம். Welcome to.
இது ஃபுல்லா என்னோட தான். நான் யாரும் கொடுக்குற மாதிரி தயாரா இல்லை. ஓகேவா?
ஏய் நானு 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 சங்கே இடி முழங்குது.
இங்க ரூம் அடுத்த இங்க ரூம்.
ஏய் ரவி, ஏய் ரவி, யார் தம்பி இது? நீ போடு.
அதெல்லாம் இல்லையா என்கிட்ட?
இதுதான் நம்ம வண்டியோட ஓட்டுநர். ஓனரே வச்சுக்கலாம். அங்கே பாருப்பா, கேமரா பாரு. இவர் தான் ஓனர். ஓகேவா? அடுத்த டிரைவர் வருவார். ஓகேவா? ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
நீங்க கோயம்புத்தூர் தானா?
ஆமாண்ணா, இங்கே லோக்கல் தானே.
சரி சரி, கேட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் நான்
இல்லை, நிறைய பேர் வெளியூர்காரங்க வேலை செய்கிறாங்க இங்கே.
சரி சரி.
314 தானுங்கண்ணா.
ஆமாங்க, 314. என்னோடது 315 தானே பார்த்தீங்க?
என்னங்க ரெண்டுமே பக்கத்தில். ஆமாண்ணா, 314 314.
ஆமாம் ஆமாம். நீங்க
லஞ்சு ப்ளூ மூன்ல நீங்கள் அங்கே நம்ம வண்டி ஏறிங்களா அந்த இடத்துக்கு வாங்க.
ஒரு நிமிஷம்
இருங்க. ஆ ஓகே.
அது திறந்து பாரு.
கிரீன் கலர்ல வந்துருச்சுங்க, ஆனால் ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
என்ன மீனா நல்லா பக்கம் போகணுமோ?
தம்பி வாங்க.
பர்த்டே பேபி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி காரம் எல்லாமே கரெக்டாக போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கல. இப்போ வெஜ் நான்வெஜ் எல்லாமே நல்லா இருக்கு. Thank you.
நான் எதுவும் சொல்ல விரும்பல. ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு.
ஃபுட்டு நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்ற அந்த ஸ்பெஷாலிட்டி வந்து இம்பார்ட்டன்ஸ். அது 100% கரெக்டாக இருக்கு. 100%. அங்க அங்கே அலைஞ்சு கண்ணாப்புலான்னு சாப்பிட்றத விட நம்ம இடத்துல வந்து நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷப்படணும். இல்லை கண்டிப்பா அவ்வளோ சாப்பிட முடியாது நம்மளால, இன்னும் விட்டு போயிருப்போம். இப்போ நல்லா இருக்கு ஆக்சுவலா.
வருதா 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 வருதா.
சார் சார் இது மாதிரி லவ் பேர்ட்ஸ் சார்.
இருங்க இருங்க, இதுக்கு ஒரு டெஃபினேஷன் இருக்கு.
நான் வீட்டில் வந்து 30 ஜோடி வச்சிருக்கேன் சார்.
என்ன ஒரு லவ் பேர்ட்ஸ்! நம்ம வீட்டுல வச்சிருக்கிற லவ் பேர்ட்ஸை விட இதுல ஒரு லவ் பேர்ட்ஸ் இருக்கே.
பெரிய ஒரு ரூமே 10க்கு 10 ரூமே ஆர்கனைஸ் பண்ணி அதுக்கு தனியாக வச்சு.
இன்னைக்கு நீ கூப்பிட்டு லவ் பேர்ட்ஸை கூப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா இன்னும் இதே மாதிரி நீ ஜாலியா வந்திருக்கலாம்.
ஸ்மால் 2 ப்ளஸ் டாக்ஸா? இப்போ வெளியில் போனால் இங்கே அந்த கார்னரில் பார் போடலாம். ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
ஃபேமஸாக ஃபுட்டு ஃபேமஸ்.
நார்த் இந்தியனா இல்லை
சவுத் இந்தியன் இருக்குது, நார்த் இந்தியன் இருக்குது.
ம். பிரியாணிலாம் டேஸ்டிங்
நல்லா நல்லாயிருக்கு டேஸ்ட்டு.
எல்லாமே நல்லா இருக்கும்.
மட்டன் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, மட்டன் இருக்குது, சிக்கன் பிரியாணி இருக்குது, ரோஸ்ட் பிரியாணி இருக்குது, ரோஸ்ட் பிரியாணி, குல்மா பிரியாணி.
ம் ம். ரோஸ்ட் பிரியாணி. ம் ம். Okay okay.
இப்போ நார்த் இந்தியன் இருக்குது, ஹைதராபாத் பிரியாணி இருக்குது.
இது எப்படி 24 ஹவர்ஸும் கிடைக்குமா இல்லை டைமிங்கா?
டைமிங்கு லஞ்சிலேருந்து டின்னர் முடிக்கும்.
டைமிங்
டைமிங் வந்து 11:30லேருந்து 3:30 முடிக்கும் இருக்கும்.
3:30 வரைக்கும்.
ம்.
ஓகே. அப்போ நைட் டின்னருக்கு
நைட்டு 7 ஓ கிளாக்லேருந்து 10:30 முடிக்கும்.
அப்போ பிரியாணி கிடைக்கும்.
ம், பிரியாணி கிடைக்கும்.
அப்பவும் பிரியாணி கிடைக்கும்.
ஆ, கிடைக்கும்.
இங்கே ஃபேமஸ் வந்து பிரியாணி.
ம்.
நான்வெஜ்ஜில் என்ன ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்?
நான்வெஜ்ஜில் சவுத் இந்தியனில் மட்டன் சுக்கா நல்லாயிருக்கும்.
ஓகே.
ம், சவுத் இந்தியன் நார்த் இந்தியனில் வந்து சிக்கன் டிக்கா அது நல்லாயிருக்கும்.
ம். டின்னருக்கு அதெல்லாம் கிடைக்கும்.
ம், டின்னருக்கும் இருக்கும்.
ம் ம். ப்ரைஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இல்லை நார்மலா?
நார்மலாக 500க்கு மேலே இருக்கும்.
இங்கே பக்கத்தில் சுற்றி பார்க்கறதுக்கு இடம்?
ம், சுற்றி பார்க்குற இடம்னா துடியலூர் இந்த சைடு தான் போகணும்.
ம். இங்கே இந்த ஹோட்டலில் வேலை செய்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா நஷ்டம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது.
நல்லா இருக்குல்ல? ஃப்ரீயாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
இங்கே பக்கத்தில் ஏதாவது சுற்றி பார்க்குற மாதிரி இடம் ஏதாவது இருக்கா?
ம், இருக்குங்க சார். மருதமலை முருகன் கோயில் இருக்குது சார்.
ஓகே.
ஈசா கோயில் இருக்குது சார்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
மருதமலை முருகன் கோயில் இருக்குது சார். ஈசா கோயில் இருக்குது சார் பக்கத்தில்.
ம் ம் ம்.
அதெல்லாம் இருக்குது சார்.
ஆனால் கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு இடம் இருக்குன்றது வந்து நான் சர்ச் பண்ணி இப்போதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அது எந்த அளவுக்கு இருக்குன்றது ஏன் இன்னும் ஒன்றும் நிறைய தெரியாமையே இருக்கு.
கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியாது. 1 இயர் தான் சார் ஆகுது.
ஓ, 1 இயர் தான் ஆகுதா? 1 இயர்ல இந்த அளவுக்கு நல்லா ஃபேமஸாக இருக்குது, ரொம்ப பெரிய விஷயம், நல்ல விஷயம்.
ஆமாம் சார். இப்போ ஃபேமஸ் ஆயிடுச்சு சார். ம்.
குட். இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ம். Okay sir.
Okay, thank you.
ம். Thank you sir. Thank you sir. Hari.
பிரியமுடன் Guru.
<laughs> I'm so tired.